வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இப்போ நிறைய சம்மர் டைமில் நம்ம பார்க்கக்கூடிய நியூஸஸில் watermelon தர்பூசணி வந்து சாப்பிடாதீங்க, அதில் நிறைய கெமிக்கல் கலக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. ஸ்டில் அதெல்லாம் அப்படிலாம் இல்லைப்பா, நீங்கள் வந்து தாராளமாக தர்பூசணியை சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி நம்ம கவர்மெண்ட்டே வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் yellow watermelon, yellow colour தர்பூசணி அப்படின்னு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சுவலி அந்த எல்லோ கலர் தர்பூசணியை வந்து எங்கே கிடைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்ஃபோஸ்லாம் என்ன, அதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது Info three sixty six. நம்ம எல்லாருமே சம்மர் டைமில் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பழம், அதாவது நம்ம ஹைட்ரேட்டடாக இருக்கணும்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு பழமா watermelon தர்பூசணி தான் வந்து இருக்குது. ஆனால் அந்த தர்பூசணிலேயே வந்து நிறைய கலப்படங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்கன்னு ரொம்ப பயங்கர கான்ட்ரவர்சிலாம் போயிட்டு இருந்த டைமில் அது அப்படிலாம் இல்லை, நீங்கள் வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கவர்மெண்ட்டுமே நல்ல எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் தர்பூசணியில் இன்னொரு விஷயம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. அதாவது என்னன்னா, மஞ்சள் கலரில் இருக்குங்க தர்பூசணி, எப்படிங்க எல்லோ கலர்ல இருக்கும் தர்பூசணி அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே டவுட் வரும். அது தர்பூசணி தானா இல்லை வேற ஏதாவது ஒரு ஃப்ரூட்டா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஷின் இருந்திருக்கும். ஆக்சுவலி இந்த எல்லோ கலர் தர்பூசணி அப்படின்றது இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ரெட் கலர் வாட்டர்மெலன்லாம் வரதுக்கு முன்னாடியே இந்த பூமியில் எக்ஸ்டென்சன்ஸாக இருந்தது தான் வந்து இந்த எல்லோ கலர் தர்பூசணி அப்படின்ற மாதிரியும், ஆப்பிரிக்கால தான் வந்து இது மோஸ்ட்லி கிடைக்கும். இதை ஒரு ஆப்பிரிக்கன் பிரேஸ்ட் watermelon அப்படின்னு சொல்றாங்க. இந்த எல்லோ கலர் தர்பூசணி எல்லோ கலர்ல இருக்கிறதுக்கு ரீசன் என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த எல்லோ கலர் தர்பூசணியில் கிளைகோபென் அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்து கிடையாது. நம்ம ரெட் கலர் தர்பூசணிலலாம் வந்து கிளைகோபென் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்கும். அதனால தான் அந்த தர்பூசணி ரெட் கலர்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம தக்காளி, ரெட் கலர் கொய்யாக்கா, பப்பாயா, அப்புறம் கிரேப் ஃப்ரூட்டு, இந்த மாதிரி பழங்கள்லாம் ரெட் கலர்ல இருக்கிறதுக்கு காரணம் அந்த கிளைகோபெனின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் தான். அந்த கிளைகோபெனின் வந்து இந்த எல்லோ கலர் வாட்டர்மெலன்ல இருக்காது அப்படின்றனால தான் அது எல்லோ கலர்ல இருக்கு. அதே மாதிரி இந்த வாட்டர்மெலன்ல பீட்டா கரோட்டின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் தான் இருக்கும். இது நம்மளோட விட்டமின் ஏ ரிச்டு ஃப்ரூட்டா இருக்கனால நம்ம கண்ணுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த எல்லோ கலர் watermelon எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லதுன்னா, இதில் லோ கேலரிஸ் இருக்குது, டைஜஷனுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். விட்டமின் ஏ அண்ட் சி ரொம்பவே அதிகமாக இருக்கனாலையும் அண்ட் ஃபர்டிலிட்டியுமே வந்து இது இன்க்ரீஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஸ்க் ஆஃப் கேன்சரையுமே இந்த yellow colour watermelon reduce பண்ணுன்ற மாதிரியும், நம்ம போனோட டென்சிட்டியுமே இந்த yellow watermelon இன்க்ரீஸ் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே நியூட்ரிட்டியனான ஒரு எல்லோ ஃப்ரூட் தான் வந்து இந்த எல்லோ வாட்டர்மெலன்ற மாதிரி சொல்கிறாங்க.
இந்த எல்லோ வாட்டர்மெலன்ல என்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ல வந்து watermelon கிடைக்குது அப்படின்னா, எல்லோ கிரிம்சன் அது ரொம்ப ஹனி ஃப்ளேவர்ல இருக்கும் அப்படின்ற மாதிரியும், பட்டர் கப் எல்லோ அப்படின்ற டைப்ல சீட்லெஸ் ஹைப்ரிட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டெசர்ட் கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய டைப்ல ரொம்பவே புளிப்பா இருக்கும், அதுல பீட்டா கரோட்டின் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. yellow flesh black diamond அந்த பழத்துல வந்து ரொம்ப ஸ்வீட் அதிகமா இருக்கும், சாப்பிடும் போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்வீட்டா இருக்கும்னு சொல்றாங்க. எல்லோ டால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைப்ல ரொம்ப சின்னதா சீக்கிரமா வந்து அது மெச்சூர் ஆயிடும் அப்படின்றதையும் சொல்றாங்க. இது கடைசியா இருக்கக்கூடிய சுகர் பேபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைப்பு ரொம்ப குட்டியா காம்பேக்டா, யூஸ்வலா தர்பூசணினாலே பெருசா இருக்கும். ஆனா இந்த சுகர் பேபின்னு சொல்லக்கூடிய இந்த yellow type of watermelon வந்து ரொம்ப காம்பேக்டா குட்டியா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய yellow watermelon நம்ம இந்தியால கிடைக்குதா, நம்ம இப்ப நிறைய ரீல்ஸ்ல பார்க்க முடியுதேப்பா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், கர்நாடகா இங்க தான் தான் இந்தியால கிடைச்சிட்டு இருந்தது. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலயுமே வந்து சில இடங்கள்ல இந்த yellow watermelon வந்து வித்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த yellow watermelon இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா, இல்ல இதுக்கப்புறம் சாப்பிடணுன்ற ஆசை வந்து இருக்கா அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான ரெகுலரான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா Info three sixty six subscribe பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, is bye from Divya.